Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை 13 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளேஷன் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த செப்டம்பர் மந்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா 13 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த 2 மணி நேரத்திற்கு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அடுத்த 2 மணி நேரத்திற்கு 13 மாவட்டத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. கோவை, தென்காசி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், சேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்யும். எனவே இடிமின்னலின் போது வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியில் நிற்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கு. ஸோ சேஃபாக இருங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு நியூஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. கண்டிப்பாக அந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை ரிலேட்டடான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கனமழை பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரிலையும் வந்து கனமழை இருக்கும். கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாவட்டங்களில் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்புகளை ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுவாங்க. அப்படி ஆல்டே ரிலேட்டாக அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ஹாலிடே அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஆல்டே ரிலேட்டான அப்டேட்டு இன்றைக்கி நைட்குள்ளே அப்படின்னா மார்னிங்குள்ளே 7லேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.